இன்றைக்கி எங்கள் வீட்டில் நண்டு தொக்கு தான் செஞ்சுருந்தோம். அப்பா கைனிலேருந்து வரப்பவே நண்டு வாங்கிட்டு வந்தாங்க. கிரேவி வேணும்னு கேட்டதுனால கிரேவி செஞ்சாச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு நண்டோட கால், அதோட ஓடு எல்லாத்தையும் நல்லா உடச்சி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் நல்லா மண் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ண நண்டில் கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி அதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருவோம். இப்போது ஒரு பேனில் நாலு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் ஜீரகம், நாலு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கி ஒரு கைப்பிடி அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி நாலு தக்காளி போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த நண்டை மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேயும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நண்டு முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க நம்மளோட நண்டு கிரேவி ரெடி.